தமிழ் இலக்கணத்துல இலக்கண குறிப்பை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் பார்க்க போறோம். எப்படி நம்ம இங்கிலீஷ் கிராமர் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சொல்றோமோ அதே மாதிரி தான் தமிழ் இலக்கணத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இலக்கண குறிப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சில எளிமையான நடைமுறைகள் இருக்கு. அந்த எளிய நடைமுறைகள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வந்து இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இலக்கண குறிப்போடு எப்படிலாம் நம்ம வந்து பயன்படுது, அதே மாதிரி இது எங்க இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். ஸோ நம்ம ஒரு கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் லெவலில் எடுக்கும்போது 6th 10th +2 வரைக்கும், அதே மாதிரி அதே நெக்ஸ்ட் காலேஜ் லெவலில் போகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த செய்யுள் முடிஞ்ச உடனே பகுபத உறுப்பிலக்கணம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே இலக்கண குறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு சில செய்யுள் இல்லாத இருந்திருக்கலாம். ஸோ அதை நம்ம படிக்கும்போது என்ன பண்ணிருப்போம், ஒரு சிலர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வாழ்க வாழ்க அப்படின்னு கொடுத்தோம்னா சார் அடுக்கு தொடர் அப்படின்னு படிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு அது எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது இருந்திருக்கலாம். ஸோ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி உட்பட எல்லா போட்டித் தேர்வுலையும் இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கோம், general English with general knowledge ஒரு ஆப்ஷன், ஜென்ரல் தமிழ் மற்றும் அதாவது பார்த்தீங்கன்னா பொது தமிழும் பொது அறிவுன்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இந்த இலக்கண குறிப்பு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க முதல்ல என்னென்னலாம் இலக்கண குறிப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான இலக்கண குறிப்பை வந்து எப்படி இல்லாம கண்டுபிடிக்கிறதா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல்ல இலக்கண குறிப்புல பார்க்க போறது பண்புத்தொகை, அடுத்தது வினைத்தொகை, அடுத்தது பெயரெச்சம், அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அடுத்தது வினையெச்சம், அடுத்தது வியங்கோள் வினைமுற்று, அடுத்தது உரிச்சொற்றொடர், அடுத்தது அடுக்குத்தொடர், அடுத்தது இரட்டை கிளவி, அடுத்தது வினையால் அணையும் பெயர், அடுத்தது தொழிற்பெயர், அடுத்தது எண்ணும்மை, அடுத்தது உம்மைத்தொகை, அடுத்தது உவமைத்தொகை, அடுத்தது செய்யுளிசை அளபடை, அடுத்தது சொல்லிசை அளபடை, அடுத்தது இன்னிசை அளபடை, அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி, அடுத்தது மருவு. ஸோ இது எல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம எப்படி ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கிறதுக்கான எளிய நடைமுறை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நான் என்ன சொல்றேன்னா, இந்த இலக்கண குறிப்பை வந்து ரெண்டு ரெண்டா வந்து பார்த்தோன்னா ஜோடி சேர்த்து பார்த்தோம்னா தான் இதை வந்து அதோட வித்தியாசம் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல பார்க்க போறதுன்னா பண்பு தொகையும் வினைத்தொகையும். பண்பு தொகை வினைத்தொகை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்றதுல முதல்ல பண்பு தொகையை பத்தி பார்க்கலாம் வாங்க. பண்பு தொகை அப்படின்னா என்னன்னா, இப்ப கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல்லை பிரிக்கும் பொழுது மை விகுதி வருகிறதோ அந்த சொல் பண்பு தொகை. சோ பண்பு தொகைன்னு சொல்லும் நிறம், வடிவம், அளவுன்ற ஒரு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. நாம வந்து எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் எளிய முறையில் எப்படி கண்டுபிடிக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம எந்த சொல்லை பிரிக்கும் பொழுது மை வருதோ அந்த சொல் கண்டிப்பா நம்ம என்ன இருக்குன்னு அர்த்தம், நமக்கு பண்பு தொகை இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம உதாரணமா சான்றா சொல்லும் போதுன்னா மூதூர் அப்படின்னு சொல்லும் போது நம்ம எப்படி பிரிப்போம்? முதுமை பிளஸ் அதாவது கூட்டல் ஊர்னு சொல்லுவோம், மை வந்திருக்கு. அப்ப மூதூர்ன்றது நமக்கு என்ன? பண்பு தொகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா செந்தமிழ். செந்தமிழ் சொல்லும் எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தமிழ் சொல்லுவோம், மை வந்திருக்கு. அப்ப செந்தமிழ் வந்து பண்பு தொகை. நெக்ஸ்ட் செவ்வேல். செவ்வேல் எப்படி பிரிக்கும்? செம்மை பிளஸ் வேல்னு சொல்லும் போது கூட்டல் வேல்னு சொல்லும் மை வந்திருக்கு. கண்டிப்பா செவ்வேல்ன்றது பண்பு தொகை. மேலும் சில உதாரணங்களா சொல்லும் போது செந்தாமரை, வெண்குடை, செந்நிறம், நன்மொழி, செந்தி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்பு தொகை வரக்கூடிய சில உதாரணங்கள். நீங்க பண்பு தொகைனா என்ன ஞாபகத்துல வச்சுக்கணும்? மை விகுதி வந்திருக்கான்றது மட்டும் ஞாபகத்துல வச்சுனா நம்ம எளிமையா வந்து பண்பு தொகை கண்டுபிடிச்சிடலாம். வாங்க அடுத்த பார்ட் போலாம். அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகை எப்படி கண்டுபிடிக்கிறது பண்ணா, ஒரு கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் மூன்று காலத்தையும் உணர்த்துகிறதோ, அது என்ன சார் மூன்று காலம்னா நமக்கே தெரியும். இங்கிலீஷ்ல சொல்ல past tense, present tense, future tense சொல்ற மாதிரி தான் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அந்த மூன்று காலத்தையும் உணர்த்துகிறதோ அந்த சொல் வினைத்தொகை. ஒரு சொல் கொடுத்து மூன்று காலத்திலையும் பயன்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வினைத்தொகைன்னு சொல்லலாம். இப்போ உதாரணமா சான்றுகள் சொல்லணும்னா ஊறுகாய் அப்படின்ற ஒரு சொல்ல எடுத்துட்டோமா, அந்த அந்த வார்த்தை எடுத்துக்கிட்டோமா, அந்த சொற்கள்ல ஊறிய காயின்னு முதல்ல சொல்லுவோம். அப்ப அது ஊறிய காயின் என்ன? அப்ப அது இறந்த காலத்துல வரும். ஊறுகின்ற காயின்னு சொல்லும் என்ன வரும்? நிகழ்காலத்துல வரும். ஊறும் காயின்னு சொல்லும் போது என்ன? எதிர்காலத்துல. அப்ப இந்த ஒரு சொல் வந்து மூன்று காலத்தை உணர்த்துற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வினைத்தொகைன்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் உறைபனி. உறைபனி சொல்லி பாருங்க எப்படின்னு மூன்று காலத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கேட்டதும் மூன்று காலம் கொடுத்துருக்க வார்த்தையும் மூன்று காலத்திலும் வருதான்னு வந்து செக் பண்ணோம்னாவே கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்குதான் சில எடுத்துக்காட்டுகள்: உறைபனி, படற்கொடி, குடிநீர், உருதுயிர், வளர்வானம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்று காலத்திலையும் வரக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும். ஸோ இப்போ வினைத்தொகைன்ற ஈஸியாக நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா அந்த அந்த குறிப்பிட்ட நம்ம கொடுக்குற அந்த சொல் வந்து மூன்று காலத்தையும் வந்துச்சுனாவே வினைத்தொகை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ பண்பு தொகைனா மை வரணும், வினைத்தொகைனா மூன்று காலங்கள் வரணுன்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். இதான் ஃபர்ஸ்ட் பார்ட், முதல் பகுதி. அடுத்து இரண்டாவது பகுதியில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மூன்று பார்க்க போறதுல என்னென்னா பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், வினையெச்சம். சோ பெயரெச்சம், இதுல முதல்ல பெயரெச்சத்தை பார்க்கலாம் வாங்க. இப்ப முதல்ல பெயரெச்சம்னா என்ன சொல்லுவோம்? கொடுக்கப்பட்ட சொற்களில் கடைசி சொல், அதாவது அந்த கடைசியா முடிகிற அந்த அந்த எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா தா, அதாவது இத்து கூட்டல் ஆண் சொல்லலாம், தான் முடிஞ்சிருந்தாவே அச்சொல் வந்து பெயரெச்சம். அதாவது நம்ம ஒண்ணு எழுதணும்னா ஆண் முடிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது டைரக்டா கிடையாது. தான்றது எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஆன் அந்த ஆளை முடிஞ்சிருந்தாவே அதை வந்து பெயரெச்சம்னு சொல்லலாம். அது எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா உதாரணமா பார்த்தீங்கன்னா வாழ்ந்த தா அப்படின்னு இருக்கும், உயர்ந்த தான் இருக்கும், படித்த தான் இருக்கும், அதான் ஆ இருக்கும், சென்ற கண்ட அப்படின்றதுல பெயரெச்சம். அப்ப பெயரெச்சனாவே நம்ம என்ன ஞாபகத்துல வச்சுக்கணும்? ஆண் முடிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அதுதான் ஒரு எக்ஸாம்பிள்னா தான் சொல்லும்போது இத்து இத்து கூட்டல் ஆணும் போது பெயரெச்சம். அப்ப பெயரெச்சனாவே ஆ அப்படின்ற வார்த்தை நம்ம ஆன்ற எழுத்தை ஞாபகத்துல வச்சுக்க போறோம். இதுதான் பெயரெச்சம். அடுத்த கேட்டகரி பார்க்கணும். அடுத்த வகைகள் பண்ண ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது என்ன ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா, அது என்ன கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் தா, அதான் நீண்டு ஒலிக்கிற மாதிரி இத்து கூட்டல் ஆ நெடிலா தான்ற, அதாவது ஆ என்னும் சத்தம் ஒலித்தால் அச்சொல் ஈறுகட்ட எதிர்மறை. அதாவது தான் நெடியில வந்துச்சுனாவே அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ உதாரணம் இந்த சான்றுகள் தேரா அப்படின்னும் போது ரான்னு சொல்லும் என்ன ஈர்க்கூட்டல் ஆண்டு ரா, தேரா மன்னா. செல்லா காசு, இதுல என்ன இருக்கு? இல் கூட்டல் ஆ, அப்ப லா அப்படின்னும் போது அப்ப நம்ம ஈஸியான சான்றுகள்ல வந்து பாத்தீங்கன்னா செல்லா காசுன்றது என்ன வரும்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் எய்தா பழி, தா இத்து கூட்டல் ஆணும தான். நெக்ஸ்ட் பொய்யா மொழி. நெக்ஸ்ட் பொய்யா யாவன ஈ கூட்டல் ஆ யான்னு சொல்லும் போது பொய்யா மொழின்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் வாடா மலர், டா, அந்த டாவை எப்படி இட்டு கூட்டல் ஆன்னும் போது டான் வந்துடணும். அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சனாவே ஆன்ற நெடில் வந்துச்சுனாவே அதை நம்ம வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது ஆ குறிலாம் வந்துச்சுன்னா நம்ம பெயரெச்சம் எடுக்கணும். அதுவே நெடிலா வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுத்திருந்தாலே அதை வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வினையெச்சம். வினையெச்சத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் தூ, அதாவது இத்து கூட்டல் ஊ, அதை தூ மற்றும் டி, அதாவது ஈன்னு சொல்லுவோம், இட்டு கூட்டல் ஈ, அதாவது ஊ அல்லது ஈ என்னும் சத்தம் ஒலித்தால் அச்சொல் பெயரை சொல்லுவோம். இப்போ ஷார்ட்கட்டா ஞாபகத்துல எப்படின்னா, இப்போ ஆண் முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம், ஆண் முடிஞ்சா அதை வந்து வினையெச்சம் எடுத்துக்கிறோம். சாரி, நம்ம கம்பேர் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எடுத்து போறோம். வினையெச்சம்னு சொல்லும் போது கண்டிப்பா நம்ம என்ன ஞாபகத்துல தூ, அதாவது ஊவும் ஈ வந்துச்சுனாவே அதை வந்து வினையெச்சம். இப்போ நம்ம சான்றுகள் உதாரணம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்ந்து அப்படின்னும் போது ஊ வருது. அப்ப வந்து வாழ்ந்துன்னு வரும்போது நம்ம என்ன வரும்? வினையெச்சம். நெக்ஸ்ட் அடுத்தது பாருங்க, உயர்ந்துன்னு சொல்லும் போதும் வினையெச்சம் தான், ஊ வருது. அதே அடுத்த சான்றுனா ஓடி, அதாவது ஈ வருது பாருங்க, ஈ வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? வினையெச்சம் தான். பாடி, அதுலயும் டி வரும், ஈ வரும். அப்ப வினையெச்சனாவே நம்ம என்ன, அதாவது ஊ மற்றும் ஈன்று வந்துச்சுனாவே வினையெச்சம். ஸோ அப்ப இந்த பகுதியில் எத்தனை பார்த்திருக்கோம்? மூன்று பகுதியில் பார்த்திருக்கோம். என்னென்ன பார்த்திருக்கோம்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெயரெச்சம் என்னன்னா ஆ ஞாபகத்துல வச்சுக்கிறோம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சன்றது ஆ. அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்ன்றது என்னன்னா ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிக்கலாம். நான் எல்லா வகுப்புலையும் கொடுத்திருப்பாங்க. அதாவது 2 3 4 முறை ஒரு சொல் அடுக்கி வந்தாலே அது அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அதே வந்து கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் தொடர்ந்து 2 முறை வந்து அச்சொற்களை தனித்தனியே பிரித்தாலும் பொருள் தரும் சொல். அதாவது 2 3 4 முறை அடுக்கி வரும், 2 முறை வருதுன்னு வச்சுக்கோ. அந்த சொல்லை பிரிக்கும் போது அந்த பிரிக்கிற சொல்லுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். இப்போ உதாரணமா சான்றா எடுக்கும் போது வருக வருகன்னு சொல்றான். அப்போ ஒரே சொல் மீண்டு வந்திருக்கும். அப்போ வருகன்றக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதனால இது வந்து அடுக்கு தொடர். அடுத்த சான்று பாருங்க, வாழ்க வாழ்க.
உயர்க உயர்க, வண்ண வண்ண, பெருக பெருக, கற்க கற்க, இது எல்லாமே வந்து நம்ம சொல்லும் போது அடுக்கு தொடர் வந்து ஒரே சொல் வந்து மீண்டும் மீண்டும் 2 முறை 4 முறை அடிக்க வந்துச்சுனாவே வந்து அடுக்கு தொடர். மேக்சிமம் 2 முறையில எடுத்து அதை தனியா பிரிக்கும் போது வந்து பிரித்த வர சொற்களுக்கு அர்த்தம் இருந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். இதுவே அடுக்கு தொடருக்கு வந்து நம்ம வந்து எப்படிலாம் கம்பேர் பண்ணலாம், இந்த வார்த்தைகள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். விரைவு, வெகுளி, மகிழ்ச்சி, அச்சம், அவலம், உவகை, தெளிவு, இதெல்லாம் குறிப்பிட்டு தான் இந்த வார்த்தைகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இது வந்து இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் மீனிங் நாம கம்பேர் பண்ணுறதுனா வரணும். ஒரு வார்த்தையை ரிப்பீட் ஆகி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து அடுக்கு தொடர்னா அந்த அந்த பிரிச்சா அந்த வார்த்தைக்கு என்ன இருக்கும், நமக்கு வந்து கண்டிப்பாக பொருள் இருக்கும். இதுலேயே அடுத்த பகுதி பார்க்கணும், இரட்டை கிளவி. இரட்டை கிளவின்றது என்னன்னா, அதே மாதிரி கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் தொடர்ந்து 2 முறை வந்து அதை அடுக்கி வந்து அச்சொல்லை தனித்தனியாக பிரித்தால் பொருள் தராத சொல் தான். அதே மாதிரி தான் 2 முறை வரும். ஆனா அந்த 2 முறை வந்த சொல்ல தனித்தனியாக பிரிச்சா பிரிச்ச ஒரு சொல்லு கண்டிப்பா என்ன இருக்காது, பொருள் இருக்காது. பொருள் இல்லாத சொல்லு தான் நம்ம என்ன சொல்லுவோம், இரட்டை கிளவி. அடுக்குத்தோட இரட்டை கிளவி மாத்தி போட்டுறாதீங்க. அடுக்கு தொடர்ன்றது அந்த அவங்க கொடுத்துருக்கிற 2 சொற்களை பிரிக்கும் போது கண்டிப்பா வந்து ஒண்ணுக்கு வந்து இரண்டுக்குமே ரெண்டுக்குமே அர்த்தம் இருக்கும். ஆனா இரட்டை கிளவி பிரிச்சா அதுக்கு வந்து என்ன பொருள் தராது. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா சல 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 எந்த பொருளுமே கிடையாது. மட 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 தனித்தனியா பிரிச்சுன்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது. நெக்ஸ்ட் கலகல, சரசர, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவியில வரக்கூடிய சொற்கள் தான். இதுலயே நம்ம இதை எப்படி சொல்லணும்னு ஞாபகத்துல வச்சுன்னா, இந்த இசை, அதாவது இரட்டை கிளவின்ற இசை, பண்பு, குறிப்பு பற்றிய அடிச்சொல் இரட்டித்து வரும். அதாவது 2 3 4 முறை அடித்து தான் வரும், அதாவது இரட்டித்து தான் வரும். அதெல்லாம் நம்ம வந்து ஒப்பிடும் போது அடுக்கு தொடர்னா கண்டிப்பா பிரிக்கும் போது பொருள் தரும். இரட்டை கிளவி வந்து பிரிக்கும் போது பொருள் தராத சொல் தான் இந்த இரட்டை கிளவின்றது. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதி நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வீங்கோல் வினை முற்றும் உரிச்சொற்றொடரும். ஸோ வியங்கோல் வினை முற்றுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட்ல பார்க்க போறது, கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் கா என முடிந்தால் அச்சொல் வியங்கோல் வினைமுற்று. அதாவது கா, யா, இயர் இந்த 3 வார்த்தை வந்து இருந்துச்சுனாவே அது வந்து வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம உதாரணமா சொல்லும் போது வாழ்க வாழ்க வாழ்கன்னு வந்தா அது வந்து அடுக்கு தொடர். ஆனா வாழ்கன்னு மட்டும் கொடுத்திருந்தாவே நம்ம என்ன வரும், வியங்கோல் வினைமுற்று. உயர்க, கற்க, ஃபர்ஸ்ட் கற்க கற்கனா அது என்ன நமக்கு அடுக்கு தொடராயிரும். கற்கன் மட்டும் கொடுத்தான், ஒரே ஒரு சொல்ல கொடுத்தான். வாலிய, வாலியர், இதுல யா வந்திருக்கும், இது இயர் வந்திருக்கும். அப்போ வந்து வீங்கோல் வினைமுற்றம் என்ன நம்ம வச்சுக்கணும், கா யா இயர். கான்றது வந்துச்சுனாவே நம்ம வந்து வியங்கோல் வினைமுற்றா கண்டிப்பா நம்ம போட்டுடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா உரிச்சொற்றொடர். உரிச்சொற்றொடர்ன்றனா இது ரொம்ப ஈஸி தான். உரிச்சொற்றொடர் எப்படி நம்ம கண்டுபிடிச்சுக்கணும்னா, கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் ஒரு இது நிறைய குறிப்புகள் இருக்கு. முதல்ல மா என முடிஞ்சவன் சொல் உரிச்சொற்றர்னு சொல்லுவோம். எப்படி உரிச்சொற்றர்? இப்போ மாமரம், மாநகரம், அப்ப மான் ஆரம்பிச்சிருக்கு. மான் வந்து பார்த்தோன்னா முடியறதுல மான் ஆரம்பிச்சாவே அதை நம்ம என்ன சொல்லுவோம், கண்டிப்பா உரிச்சொற்றர்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாத வேறு சில எடுத்துக்காட்டுகள் இருக்கு, வேறு சில குறிப்புகள் இருக்கு. என்னன்னா இந்த வார்த்தையெல்லாம் எங்கெல்லாம் வருதோ அது ஃபுல்லாக உரிச்சொடர். இது படிச்சீங்கன்னா தான் நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் மான் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மான் ஆரம்பிச்சாவே அது வந்து உரிச்சொற்றொடர். நெக்ஸ்ட் பார்த்தா சாலை, உரு, நனி, தவ, களி, கூர், கடி, தட. இது இந்த வார்த்தைகள் எங்கெல்லாம் வந்திருக்கோ அந்த சொல்லுல என்ன இருக்கிறதுனா உரிச்சொடர் இருக்கும். பொதுவாகவே மான் ஆரம்பிச்சாவே நம்ம உரிச்சொடர் கொண்டு வந்துருவோம். சில எக்ஸாம்பிள், மேலும் சில எடுத்துக்காட்டு பாருங்க. உருபடை, உருன்னு வந்திருக்கு. தடக்கை, தடன் வந்திருக்கு. தவ பயன், நமக்கு தவ வந்திருக்கு. நெக்ஸ்ட் சால சிறந்தது, சால வந்திருக்கு. அதாவது நம்ம கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் உறுதுணை, உரு வந்திருக்கு. நனி சிறந்தனவே, அப்ப நனி வந்திருக்கு. களி நடிலடி, களி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம களி வந்திருக்கு. அப்ப இதுல எல்லாமே உரிச்சொற்றன்றது எதை பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட சொற்களில் தல், அல், கை என முடியும் சொற்கள் தான் தொழிற்பெயர். தல் அல் கைன்னு வரும். அதாவது தல்லுன்ற வார்த்தையில் முடியும், தல்லுன்ற அந்த இன்ட்ல நம்ம கொடுத்துருப்பாங்க, அல் அல்லது கைன்னு வரும். இப்போ சான்று உதாரணம் பார்க்கும்போது வாழ்தல், அப்ப தல் வருது. உயர்தல், படித்தல், கற்றல், நல்லா பாருங்க, கற்றல், வாழ்க்கை. இதுல இந்த எல்லா உதாரணத்தையும் என்னதுன்னா தல் அல் கை அப்படின்ற முடிந்திருக்கனால இதுல என்ன இருக்குன்னு அர்த்தம், நமக்கு வந்து தொழிற் பெயர் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அதே கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல் அர், அதாவது அவர், அதான் அருன்னு முடிஞ்சிருக்கு, அன் அவன். அதாவது நான் எளிமையா நேரத்துல வச்சுக்கணும்னா அர் அன்னு முடிஞ்சிருந்தாவே அச்சொல் வினையால் அணையும் பெயர். எப்படி வாழ்வார், அப்ப அர் முடிஞ்சிருக்கு. உயர்வார், அருன்னு முடிஞ்சிருக்கு. கண்டவர், அருண் முடிஞ்சிருக்கு, அதான் அவர். படித்தவன் அன், அதான் அவன் முடிஞ்சிருக்கு. சோ இந்த அர் அன் அப்படின்னு முடிஞ்சாவே வினையால் அணையும் பெயர் சொல்லுவோம். ஸோ தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் என்ன வித்தியாசம்னா, தொழிற்பெயர் தள்ளல் கை ஞாபகத்துல வச்சுங்க, வினையால் அணையும் பெயர் வந்து அர் அவன் அன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுங்கன்னா வினையாளன் பெயர் ரொம்ப எளிமையா இருக்கும். ஸோ இதுதான் தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும். அடுத்த பகுதி நம்ம பார்க்க போறோம் ரொம்ப ரொம்ப எளிமையானது, எளிமையா கண்டுபிடிச்சிக்கலாம். எண்ணும்மை, உம்மை தொகை, உவமை தொகை. எண்ணும்மை அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்னா கொடுக்கப்பட்ட சொற்களில் எந்த சொல்லி உம் என்னும் விகுதி வெளிப்படையாக வருமானால் அது எண்ணுமை. அதாவது உம் உம் என்ற வார்த்தை வந்து பார்த்தா வெளிப்படையா வந்திருக்கும். இப்போ வந்து சான்று உதாரணம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நீயும் நானும், அப்போ உம் உம் முடிகிற அந்த விகுதி வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இருக்கு. அடுத்தது பாருங்க அல்லும் பகலும் உம் உம்முன்னு இருக்கு. நகமும் சதையும் உம் உம்முன்ற விகுதி இருக்கு. நெக்ஸ்ட் தாயும் சேயும் இதுலயும் உம்மும் இருக்கு. அவனும் இவனும் இதுலயும் உம்மும் இருக்கு. அப்போ உம்மும் வெளிப்படையா வந்துச்சுன்னா அது பேரு எண்ணுமை. இதுல நாம குறிப்பிட்டு நாத்துனா உம் உம் வந்திருக்கா, அப்போ வந்து வந்து எண்ணுமை ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்த பார்ட் இதுலயே வந்து அடுத்த பகுதி வந்து உம்மை தொகை. உம்மை தொகைனா என்னன்னா அதே கொடுக்கப்பட்ட சொற்களில் உம் என்னும் சொல் வெளிப்படையாக தெரியாமல் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. அதாவது மறைஞ்சு வந்திருக்கும். எப்படி இப்போ போன எடுத்துக்காட்டுக்கும் போன உதாரணம் இதையும் இதையும் ஒப்பிட்டு பாருங்க. இப்போ அவன் இவன், அவனும் இவனும் சொல்லும் போது உம்முன்னு எண்ணுமை. அவன் இவன் வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. அதே மாதிரி இரவும் பகலும்னா அது வந்து எண்ணுமை. இரவு பகல் சொல்லும் உம்மை தொகை. நெக்ஸ்ட் தாயும் சேயும் சொல்லும் போது எண்ணுமை, தாய் சேயும் சொல்லும் உம்மை தொகை. நெக்ஸ்ட் நீ நான், நீயும் நானுன்னா அது எண்ணுமை, நீ நான் சொல்லும் உம்மை தொகை. நகமும் சதையும் சொல்லும் போது எண்ணுமை, நகம் சதையும் சொல்லும் போது உம்மை தொகை. அப்ப இது வந்து உம் வந்து அதாவது மறைந்திருக்கும். எண்ணுமையில வந்து எப்படி இருக்கும், நமக்கு வெளிப்படையா இருந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை, மறைந்திருந்தால் உம்மை தொகை. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து ஊமை தொகை. ஊமை தொகைன்றது ஒன்றில்ல, கொடுக்கப்பட்ட சொற்களில் இந்த ஊம உறுப்புகள் கண்டிப்பா ஞாபகம். போல, புறைய, மான, கடுப்ப, அன்ன, இன்ன, என்ன, நேர, நிகர, நிறைய இருக்கு. ஒப்போர்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை வந்து எங்கெங்கெல்லாம் வருதோ அது ஃபுல்லா ஊமை தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ கொடுக்கப்பட்ட சொற்களில் இந்த ஊம உறுப்புகள்லாம் இடம்பெற்றிருந்தாவே அந்த அந்த சொல் வந்து என்ன இருக்குன்னா ஊமை தொகை. இப்போ எடுத்துக்காட்ட மலரடி அப்படின்னு கொடுத்துருக்கான்னு வைங்க. இந்த சொல்ல கம்பேர் பண்ணது மலர் போன்ற அடி, அதாவது போலன்ற ஒரு வார்த்தை மறைமுகமா இருக்கிறதுனால இப்போ மலரடின்ட்டு என்ன சொல்லுவோம், ஊமை தொகை. அதே மாதிரி தான் மேலும் சில எடுத்துக்காட்டுல பாருங்க, மலர்விழி, தாய்மொழி, கயல்மொழி, கயல்விழி, அன்னை தமிழ், இது எல்லாமே நம்ம ஒப்பிடும் போது எதில் இருக்குன்னா அந்த போல அப்படின்ற ஒரு. ஸோ அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான பகுதி அளபெடை. அளபெடை அப்படின்னா என்னன்னா நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேர் தான் அளபெடைன்னு சொல்லுவோம். இந்த அளபெடையில வந்து மூன்று வகையான அளபெடைகள் இருக்கு. என்னென்னு பார்க்கலாம். முதல்ல சொல்லிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நேர அளபெடை, இன்னிசை அளபெடை. இந்த மூன்று அளபெடை முதல் நம்ம பார்க்க போறது சொல்லிசை. சொல்லிசை அளபெடை. வாங்க சொல்லிசை அளபெடை பத்தி பார்க்கலாம். சொல்லிசை அளபெடைன்றது நமக்கு ஆக்சுவல் அது டெஃபினேஷன் வேற என்ன, நம்ம வந்து தேர்வுக்கு ரொம்ப எளிமையான முறை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கொடுக்கப்பட்ட சொற்கள் எந்த சொல் ஈ என்னும் ஒற்றை எழுத்துடன் முடிந்தால் அச்சொல் சொல்லிசை அளபெடை. அதாவது அங்க ஈ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊன், நமக்கு ஊன் முடியும் போது வினையச்சமா கொண்டு வருவோம். இந்த ஈன்னு சொல்லும் போது நம்ம கொஞ்சம் வேறுபாடுகள் படுத்தி பார்க்கும்போது டைரக்டாவே வந்திருக்கும் இதுல. இப்போ அந்த அதோட உதாரணங்கள் பாரு, சான்றுகள் பாரு, தளி ஈயா அப்படின்னு சொல்லும் போது ஈ டைரக்டாவே இருக்கும். அசை ஈ, கெளி ஈ, இந்த உதாரணங்கள்லாம் பாருங்க. உரணசையி, வரணசையி, இந்த ஈ ஈன்னு வரும்போது கண்டிப்பா அதுல என்ன அளபடை இருக்கு, சொல்லிசை அளபடைன்னு இருக்குன்னு நம்ம வந்து நம்ம எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிக்கலாம். போட்டு ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த ஈன்றது ஈ தூன்னு சொல்லும் வினையச்சம் வந்து இன்டைரக்டா இருக்கும். வாழ்ந்து உயர்ந்துன்னு சொல்லும் போது தூ, அதே நெக்ஸ்ட் நீங்க பாடியேன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈ கொண்டு வரோம். ஆனா இதுல வர்ற ஈ வந்து பாத்தீங்கன்னா டைரக்டாவே கொடுத்துருப்பான் சொல்லிசை அளபடையில. அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈன்னு வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடையை ஒப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கணும் செய்யுளிசை அளபடை அல்லது இசைநேர அளபடை. செய்யுளிசை அளபடைன்னு எப்படி சார் ஞாபகத்துல வச்சுக்கிறதுனா, கொடுக்கப்பட்ட சொற்கள் எந்த சொல் ஆ என்னும் ஒற்றை எழுத்துல முடிந்தால், அதாவது இதுல வந்து வர்ற ஆவும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பெயரெச்சத்துல வர்ற ஆ வந்து இன்டைரக்டா இருக்கும், வாழ்ந்த உயர்ந்தன. இதுல வந்து பாருங்க உலா, அது அதுல ஆக்சுவலா இது வந்து நெட்டுக்கள் பார்த்தா நெட்டெழுத்துக்கள் வந்து அளபெடுத்து சொல்லுதான். இதுல வந்து பார்த்தோன்னா நீண்டு ஒலிக்கும் செயலி செலபடை. எப்படி உலா அது, கவா அன், சிரா அர், அதாவது உரா அர் சொன்னா படா அர் சொன்னா ஓ ஓதல் வேண்டும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆ ஆ அப்படின்ற மாதிரி நம்ம நெட்டெழுத்துக்கள் வந்து அளபெடுத்து ஒலிக்கிறதுனால வந்து அந்த ஆன்றதை நாம் அந்த நேரத்துல வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். செயலி செலபடின்னு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த பகுதி பார்க்க போறது அப்படின்னா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைன்ட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, கொடுக்கப்பட்ட சொற்க்கு எந்த சொல் உம் என்னும் சொல்ல முடிந்தால் அந்த சொல் இன்னிசை அளபடை. எப்படி நம்ம இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம டெஃபினேஷனா கொடுக்கும்போது செய்யுளில் ஓசை குறியாத இடத்தும் குறில் நெடிலாகி ஒலிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடைன்னு சொல்லுவோம். ஸோ நாம இந்த டெஃபினேஷன் வச்சுட்டாலும் நம்ம ஷார்ட்கட் சொல்லுவோம் உம்முன்னு நேரத்தில் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த உம் வந்து வேற, அதாவது உம் வந்து நீயும் நானும் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னும் ஆகணும், நீ நான் சொல்லும் போது நாம நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணுவோம் உம்மை தொகை தான். இதுல வர்ற உம் பார்த்தீங்கன்னா இந்த உதாரணங்களை பாருங்க. எடுப்பது உம், கொடுப்பது உம், உள்ளது அது உம். அதாவது உம் உம்ன்ற வார்த்தை வந்து அதுலேயே அப்படியே டைரக்டா இடம் பெற்றிருந்ததுன்னா அது வந்து இன்னிசை அளபடின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணு அளபடியும் ஈஸியாக ஞாபகத்துல வச்சுங்கன்னா சொல்லிசையா அப்ப ஈன்ற எழுத்தை ஞாபகத்துல வச்சு, ஈன்ற எழுத்தை ஒற்றை எழுத்தை ஞாபகத்துல வச்சுங்க. செயலிசையா ஆ, அதாவது அந்த உலா ஆன்ற மாதிரி செயலிசை. இன்னிசையா நம்ம இன்னிசை என்ன சொல்றோம்னா உம்ன்றது வர்றது வந்து இன்னிசை வச்சுக்கலாம். அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா கடைசி பகுதி ஒரு பொருட்பன்மொழி மற்றும் மருவு. முதல்ல இந்த பகுதியில ஒரு பொருட்பன்மொழியும் மருவு பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மருவு பத்தி பார்க்கணும்னா மருவு அப்படின்றது என்னன்னா வழக்கமாக தான் எப்பவுமே நல்ல விஷயம் நிறையா இருந்திருக்கும். அதை காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றி நமக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திட்டு வருவாங்களே, அதான் மருவுன்னு சொல்லலாம். இதை இலக்கண முறை சொன்னால் தொன்று தொட்டு இலக்கண முறைப்படி வழங்கி வரும் சொல் கால மாற்றத்தினால் எழுத்துக்களோ ஒளியோ சிதைவுற்று வருவது தான். அது நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறாங்க, அதுதான் இந்த மருவுன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக சொல்லுவேன், தஞ்சாவூர் அப்படி என்பது தஞ்சை அப்படின்னு வந்து மாற்றணும், மாறிடுச்சு, அதுதான் வந்து மருவுன்னு சொல்றது. அதே மாதிரி புதுச்சேரி என்பது புதுவைன்னு மாறிடுச்சு. இந்த வார்த்தைகளாவது நம்மளோட ஒவ்வொரு நாள் பயன்படுத்தணும். அது கீழே கொடுத்து வந்து எடுத்துக்காட்டுல பாருங்க, நுந்தை, எந்தை, இதெல்லாம் அந்த வார்த்தையில இருந்தது. ஆனா நுந்தைன்றது வந்து காலப்போக்கில் நும் தந்தை என்பதன் மருவு தான் நுந்தை. அதே மாதிரி எந்தை என்பது எம் தந்தை என்பது மருவு. இந்த வார்த்தை அடிக்கடி போட்டுத் தேர்வுல பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வில் கேட்டுட்டே இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி உட்பட போட்டித் தேர்வுல நுந்தை எந்தைன்னு வந்துகிட்டே இருக்கும். நிறையவே தப்புன்ட்டு வந்துருவோம். இனியாவது ஞாபகத்துல வச்சுக்க, நுந்தை எந்தைன்றது மருவுல வரக்கூடியது. அந்த எழுத்துக்களோ ஒளியோ சிதைவுற்று வருவது தான் மருவுன்றது தான் இந்த பகுதியில் வர இலக்கண குறிப்பு. கடைசி ஒவ்வொரு பகுதிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட்டை ஞாபகத்துல வச்சுங்க. அடுத்து ஃபைனலா பார்க்க போற இறுதியாக கொடுத்தா ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருட்பன்மொழினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை தரும் பல சொற்கள். அதாவது ஒரே பொருளை தான் தரும், ஆனா பல சொற்கள் இடம்பெற்றிருக்கும். இப்போ உதாரணமா பார்க்கும்போது இப்ப மீமிசை ஞாயிறு, ஓங்கி உயர்ந்த மரம், குளிந்து ஆழ்ந்த கண் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இப்ப நம்ம மீமிசை ஞாயிறும் ஓங்கி உயர்ந்த மரத்தையும் பாருங்க. இவற்றில் மீ மிசை ஆகிய இரு சொற்களும் மேல் என்னும் ஒரே பொருளை உணர்த்தணும். மீக்கும் மிசைக்கும் நம்ம என்ன ஒரே பார்த்தீங்கன்னா இரு சொற்களும் பொருள் வந்து மேல் என்ற ஒரே பொருளையும், ஓங்கி உயர்ந்த என்மை இரண்டும் உயரமான என் ஒரே பொருளை தருவதனால இது ஒரு பொருட்பன்மொழி தான். இப்ப மீமிசை ஞாயிறு, ஓங்கி உயர்ந்த மரம், குளிர்ந்தாழ்ந்து, நடுமையம், இதெல்லாம் சொல்லும் போது நம்ம என்ன சொல்லணும்னா நாம வந்து ஒரு பொருட்பன்மொழியை நாம் ஈஸியா வந்து பாருங்க கண்டுபிடிச்சிக்கலாம். நமக்கு போட்டித் தேர்வுல அடிக்கடி கேட்பாங்க மீமிசை ஞாயிறு இலக்கண குறிப்பு தருங்கன்னு வந்து அது நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பொருட்பன்மொழி. அப்போ ஒரு பொருட்பன்மொழினா ஒரே பொருளை தரும் பல சொற்கள் இடம்பெற்றிருந்தா அது வந்து ஒரு பொருட்பன்மொழி சொல்லுவாங்க. ஸோ இதை விட நிறைய இலக்கண குறிப்பு நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போட்டித் தேர்வுக்கும் நம்ம பள்ளி அளவிலும் பார்த்தீங்கன்னா கல்லூரி அளவிலும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால இதுக்கான குறிப்புகள் கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஃபுல்லாக தொகுத்து சொல்லிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இலக்கண குறிப்பில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா பண்பு தொகை அப்படின்னா என்ன வரணும், மை விகுதி வரணும். நெக்ஸ்ட் வினைத்தொகைனா என்னென்ன வரணும், கண்டிப்பாக நம்ம வந்து மூன்று காலத்தை வந்து வினைத்தொகைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பெயரெச்சம். பெயரெச்சம் என்னன்னா பெயரெச்சனா ஆ அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோம். அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சனா ஆன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். வினையச்சன்றது என்ன, ஊ அல்லது வந்து ஈன்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும் வினையச்சம். இது ரெண்டாவது பகுதியை பார்த்தோம். மூணாவது பகுதியில் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அடுக்குத்தோட இரட்டைகளை இரண்டு முறை அடுக்கி வரும். பொருள் இருக்கும் அடுக்குத்தொடருக்கு இரட்டை கிளவிக்கு வந்து பொருள் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியங்கோல் வினை மற்றும் உரிச்சொற்றொடர். வியங்கோல் வினை முற்றுனா என்ன? கான்றது முடிஞ்சிடும், அல்ல ஈயா ஈயர்ன்ற வார்த்தையில் என்ற எழுத்துல முடிஞ்சிருந்தா வந்து வியங்கோல் வினை முற்று. உரிச்சொற்றொடர் என்ன? சால, உரு, நனி, தவ, களி, கூர், கடி, மான்றது இண்டிகேட் பண்ணி சொல்லும் உரிச்சொற்றொடர். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா வினையால் அணையும் பெயரும் தொழிற் பெயரும். வினையால் அணையும் பெயர்னா நம்ம என்ன சொல்லலாம்? அர், அவர், அன், அவன்ற அந்த வார்த்தையில் முடிஞ்சிருக்கும். தொழிற் பெயர் தள்ளல் கையில முடிஞ்சதா இந்த நம்ம கேட்டகரியில பார்த்தோம். நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தது பார்த்தீங்கன்னா எண்ணும்மை, உம்மை தொகை, ஊமை தொகை. எண்ணும்மைன்றதுன்னா உம்மும் என்ற அந்த அந்த வார்த்தை வந்து நம்ம அந்த சொல் வந்து நேரடியா இருந்துச்சுன்னா அது வந்து எண்ணும்மை. அதே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமா, அதை வெளிப்படையா இருந்தா எண்ணும்மை, மறைமுகமா இருந்துச்சுன்னா வந்து உம்மை தொகைன்னு பார்க்கணும். ஊமை தொகைன்னு அந்த ஊம உறுப்புகள் போல பொறிய மானக்கடுப்புன்னு சொல்ல அந்த ஊம உறுப்புகள் இடம்பெற்றிருந்ததுன்னா, மறைமுகமாக இடம்பெற்றிருந்தா வந்து ஊமை தொகைன்னு பண்றோம். அதுக்கப்புறம் அளபடை மூன்று பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? அளபடையில சொல்லிசை அளபடைனா ஈ என்ற எழுத்து இருக்கும். செய்யுளிசை அல்லது இசை நேர அளபடைன்னு சொல்லுவோம். அதை அந்த உலா உலா அது கவான்லாம்.